காலங்காத்தால சண்டை ஆரம்பிக்காத.
நான் ஆரம்பிக்கிறேன்.
அவன் கம்முன்னு இருந்தாலும் வாய் பிடிச்சி நோண்டுவ. பேசும்போது பேச வேணாம்னு சொல்கிறான், நீ ஏன் சொல்கிற? ஆளுக்கு மொறக்க Time ஒரு வீடியோ எடுக்க கூட மாட்டேன் நீ. நான் ஒன்று பேசிட்டு இருந்தா நீ ஒன்று எதுக்கு சொல்கிற தேவையில்லாத? ஒரு சாமி, காலங்காத்தால ஒரு வீடியோ கூட எடுக்க முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Good morning.
எல்லாத்துக்கும் good morning. ஆதிக்குட்டி பாருங்க, இவனுக்கு என்ன பிரச்சனைனே தெரியல.
ஆமா,
காயத்திட்டு போகவே மாட்டேங்கிறா. ஏன்னா படுத்துருந்தா கட்டில வந்து ஏறுறான். அப்புறம் கீழே இறங்கோட்டு அழுகுறான்.
கட்டல ஏத்துனா திருப்பி கீழே இறங்குவான்னு அழுகுறான். கீழே இறக்கி விட்டாலும் அழுகுறான்.
கையில் வச்சுட்டு இருக்க மாட்டேங்குது.
ம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பச்சை பயிறு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல் சமைச்சிட்டு இருக்கிறோம்.
கேரட் பீன்ஸ் பொரியல்.
காயத்ரி கொண்டு போய் எங்கள் அம்மா வீட்டில் விட்டுறலான்ட்டு இருக்கிறேன்.
நான் போனா தானா
இல்லை, பயாஸ்கோப் அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படம் பார்த்தா ஒரு நாலேஜ் வளரும்னு நினைக்கிறேன். அதில் ஒரு எங்களுக்கு சம்மந்தமான அந்த படம் அப்படிதானே சாமி? ம் சரி, ஓகே. இன்னைக்கு கொண்டு போய் சாப்பிட்டு காயத்ரி கொண்டு போய் அம்மா வீட்டில் விட்டு வந்துட்டு பல வருஷமாக இருக்காது, ஒரு வருஷம் கமாண்டு பெண்டிங்கில் இருக்குது. எல்லா வீடியோக்கும் சேர்ந்து பண்ண கமாண்டு பூரா பெண்டிங்கில் இருக்குது. எல்லாத்துக்கும் இனிமேல் ரிப்ளை பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இன்றைக்கி எல்லா கமாண்டையும் முடிச்சு விட்டேன்னா அப்புறம் வர வர கமாண்ட் அப்பப்போ வந்து உங்களுக்கு பதில் சொல்லி கமெண்ட் ரிப்ளை பண்ணிடலாம். ஏன்னா எங்களை மதித்து கமெண்ட் பண்ணுறீங்க, நாங்களும் உங்களை மதித்து பேச வேணாம்னு சொல்ல வாயை பிடிச்சி விளையாடுறேன்.
பேச வேண்டாங்கிறான்.
உடனே பேச வேணாம்னு சொல்கிறான்ட்டு அவர்.